عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن تصدقوا خير لكم إن كنتم مؤمنين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: داووا مرضاكم بالصدقة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளிலே ஆகப்பெரிய நிஅமத், ஈமானுக்கு அடுத்தபடியாக கொடுக்கப்பட்டிருக்கிற ஆகப்பெரிய நிஅமத் அல்லாஹ் மக்களுக்கு வழங்கி இருக்கிற ஆஃபியத், ஆரோக்கியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்ன நாஸ லம் யுக்தவு ஷைஅன் பஅத கலிமத்தில் இஹ்லாஸ் மிஸ்ரல் ஆஃபியா. மக்கள் இஹ்லாஸுடைய கலிமாவுக்கு பிறகு, தௌஹீதினுடைய கலிமாவுக்கு பிறகு, ஈமானுக்கு அடுத்தபடியாக ஆரோக்கியத்தை போன்று ஒரு செல்வம் யாரும் வழங்கப்படவில்லை என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு பெரிய மனிதர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆகப்பெரிய நிஅமத் நாம் பெற்றிருக்கிற ஆரோக்கியம். ஆனால் பல சமயங்களிலே அது பற்றிய கவனம் இருப்பதில்லை. எங்களால் நன்றாக நடக்க முடிகிறது, ஓட முடிகிறது, பேச முடிகிறது, சிரிக்க முடிகிறது, பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது, எங்களுடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடிகிறது என்று சொன்னால் எங்களை அல்லாஹ் ஆரோக்கியமாக வாழ வைத்திருக்கிறான். எங்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லா விதமான சிரமங்கள், எந்த விதமான சிரமங்களும் இன்றி முறையாக ஒழுங்காக வெளியேறி விடுகிறது என்று சொன்னால் அல்லாஹ் எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அதை நாங்கள் எந்த அளவுக்கு சிந்தித்து பார்த்திருக்கிறோம், எந்த அளவுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, இன்று உலகத்திலே ஒட்டுமொத்த உலகமும் ஒரு அச்சத்திலே வாழ வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா வகையிலும் பதவி சுகத்திற்காக, அரசியல் ரீதியாகவும் அல்லது அது மருத்துவ ரீதியாகவும் உயிர் பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நேரத்திலே கொரோனா வந்தது. அந்த சமயத்திலே எல்லோரும் வேக்சின் போட வேண்டும் என்று சொன்னார்கள். இல்லை என்றால் உயிருக்கு ஆபத்து என்பது போன்று பேசினார்கள். ஏராளமான மக்கள் வேக்சின் போட்டார்கள். ஆனால் இன்னைக்கு கோவேக்சின் ஆகட்டும், அது மாதிரி கோவிஷீல்டு ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் பக்க விளைவுள்ளது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் மக்கள் அச்சத்தில் வாழ்கிறார்கள். ஊசி போட்டவர்களும் கூட, தடுப்பூசி போட்டவர்களும் கூட எங்களுடைய நிலைமை என்னவாகும் என்று தெரியவில்லையே, தடுப்பூசி போட்டதின் காரணமாக இன்னைக்கு நிறைய பேர் இறந்து கொண்டிருப்பதாகவும் ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதாகவும் இதுபோன்று, அதாவது எப்பொழுதும் போல் அது நடந்தாலும் கூட பக்க விளைவுகள் எல்லா தடுப்பூசிக்கும் இருக்கும். ஆனால் அது சம்பந்தமாக ஏற்படுத்தப்படுகிற அச்சம் இருக்கிறதே, அது ஒட்டுமொத்த சர்வதேச அளவிலே ஒரு பெரிய அச்சத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே வியாதிகள் வருவது பாவங்களின் காரணமாக மற்ற காரண காரணங்களின் காரணமாக இருக்கலாம். ஆனால் இது போன்ற சமயங்களில் அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கை, அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆரோக்கியத்தை நினைத்து, அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நிம்மதியான வாழ்க்கையை நினைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அச்சத்தை ஒருபுறம் வைக்க வேண்டும். எந்த நேரத்திலும் யாரும் இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழப்போவதில்லை. உலகத்தில் பிறந்த எந்த மனிதரும் வாழும் காலமெல்லாம் எல்லா நிலையிலும் சின்ன வியாதி கூட இல்லாமல் இருந்தது கிடையாது. அது வரும் போகும், அது வேறு விஷயம். அதற்காக வேண்டி சிகிச்சை செய்ய வேண்டும். அதை மார்க்கம் தூண்டவும் செய்கிறது, ஏவவும் செய்கிறது, வலியுறுத்தவும் செய்கிறது. அதே சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு மருந்து கொடுங்கள் சதகாவை கொண்டு, தர்மத்தை கொண்டு, தான தர்மங்களை கொண்டு சதக்கா கொடுங்கள். வியாதிகள் தர்மங்களின் மூலமாக விலகி போய்விடும். ஆனால் இது எப்படி நடக்கும் எங்களால் யூகித்து கூட பார்க்க முடியாது. பல சமயங்களில் அதற்காக சிகிச்சை செய்யக்கூடாது என்று கிடையாது. ஆனாலும் கூட அல்லாஹ் சில சமயங்களில் அல்ல, பல சமயங்களில் ஆச்சரியகரமான முறையிலே அல்லாஹ் நிவர்த்தியை கொடுக்கிறான். வியாதிகளிலிருந்து நிவர்த்தியையும் நிவாரணத்தையும் கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள், தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு சதக்காவை கொண்டு நீங்கள் மருந்து கொடுங்கள். அல்லாஹ் சொல்லுவான், வஅன் தஸத்தகு கைருல் லக்கும், நீங்கள் தர்மம் செய்வது உங்களுக்கு சிறந்தது. எங்களுக்கு அது தெரியுமோ தெரியாதோ, ஆனால் நாங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு பைசாவும் ஒவ்வொரு ரூபாயும், அது நூறு ரூபாயாகட்டும் ஆயிரம் ரூபாயாகட்டும், நாங்கள் கொடுக்கிற தர்மம் எங்களை அறியாமலேயே எங்களுக்கு ஏராளமான பலனை கொண்டு வந்து சேர்க்கும். ஆகிரத்தில் மட்டுமல்ல, துனியாவிலும் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். அதை நாங்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம், அதை பற்றி யோசித்தும் இருக்க மாட்டோம். பல சமயங்களில் உலகத்திலே பல சம்பவங்களை கேள்விப்படுகிறோம், அது ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அல்லாஹு தஆலா தன்னுடைய உத்தரவை கொண்டு நபியினுடைய ஹதீஸின்படி நடந்ததின் காரணமாக அல்லாஹ் அப்படியான ஒரு நிலையை உருவாக்குகிறான். ஷேக் அப்துல் மாலிக் முஜாஹித் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார்கள். அந்த கிதாபிலே சில சம்பவங்களை சொல்லுவார். அதிலே சொல்லுகிற ஒரு சம்பவம், ஒரு வியாதியஸ்தரை பற்றி, சிறிய தேசத்தை பற்றி. சிறிய தேசத்தில் இருந்த ஈசா மர்சூக்கி என்பவர், அவரும் ஒரு டாக்டர்.
டமாஸ்கஸில் உள்ள மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடியவர். அவர் ஒரு டாக்டர். ஆனால் அவருக்கு ஒரு நேரத்திலே உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டது. ரொம்ப உடல்நலம் சரியில்லாமல் போகும் பொழுது டெஸ்ட் எடுத்து பார்க்கும் பொழுது கேன்சர் இருப்பதாக ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அவருக்கு கேன்சர் இருப்பதாக ரிப்போர்ட் கொடுத்தார்கள். இவருக்கு பயமும் அச்சமும், கேன்சர் வந்து விட்டால் நான் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் அதை. டமாஸ்கஸில் அந்த காலத்திலே அந்த சமயத்திலே அப்படியான ஒரு உயர் மருத்துவ சிகிச்சை முறை ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய டாக்டர்களுடைய மருத்துவர்களுடைய குழுவில் சிகிச்சை கொடுத்தது. ஆனாலும் கடைசியில் சொன்னார்கள், நீங்கள் லண்டனுக்குத்தான் போக வேண்டும், பைபாஸ் சர்ஜரி, அதாவது உங்களுக்கான அந்த கேன்சரிலிருந்து விடைபெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மேல் சிகிச்சை பெறுவதற்காக லண்டனுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படியாக செல்வதற்கும் கூட, அதாவது அவருடைய இக்கட்டான ஒரு நிலையிலே, கேன்சருடைய நிலையிலே ஒரு வாலிப வயது மனிதர் அவர், வாலிப வயது வாலிப வயதாக இருப்பவர் தான், இன்னும் திருமணமும் ஆகவில்லை. சிறிய வயதிலேயே கேன்சரால் பாதிக்கப்பட்டார். சிறிய வயதிலேயே அவருக்கு திருமணமும் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. எல்லாரும் போய் எங்கு திருமணம் பேசப்பட்டிருந்ததோ அங்கு போய் சொன்னார்களாம், உங்கள் யாரிடத்தில் நீங்கள் திருமணம் பேசி இருக்கிறீர்களோ அவர் இன்னும் சில வாரங்களில் மரணித்து போய்விடுவார், எனவே உங்களுடைய இந்த நிச்சயத்தரத்தை கேன்சல் செய்து விடுங்கள் என்று. ஏனென்றால் அவர் கேன்சரில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர்கள் அதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் கேன்சல் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள், கேன்சர் வந்தாலும் பார்க்கலாம் என்று. இவர் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் சிக்கி இருக்கும் பொழுது யோசிக்கிறார், எனக்கு எப்படி சிகிச்சை கிடைக்க வேண்டும். ஒரு நேரத்திலே அவருக்கு இந்த ஹதீஸும் நினைவுக்கு வருகிறது. தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு நீங்கள் சதக்காவை கொண்டு மருந்து கொடுங்கள் என்று அவர் யோசித்து பார்க்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், மருத்துவர்கள் கைவிரிக்கிறார்கள். மருத்துவர்கள் கைவிரிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் இந்த ஹதீஸின்படி செயல்பட்டு என்னுடைய ஆரோக்கியத்தை நான் ஏன் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று நினைத்த அவர், யார் வறியவர்களாக இருக்கிற, கையிலே பணம் இல்லை, செலவாகி போனது, இருந்தாலும் இருக்கிற பணத்தை கொண்டு சதக்கா செய்தார். தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, தர்மத்தை கொண்டு நான் என்னுடைய சிகிச்சைக்கு மருத்துவம் செய்ய வேண்டும் என்று கையில் இருக்கக்கூடிய பணத்தை வறியவர்களுக்கு கஷ்டப்பட்டவர்களுக்கு சதக்கா செய்கிறார். பின்னால் காலத்திலே சில நாட்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் அவர் சதக்காவினுடைய நல்ல விளைவை கண்கூடாக பார்க்கிறார். அவருடைய உடலில் ஏற்பட்டிருந்த அந்த அசௌகரியம் மெதுவு மெதுவாக நீங்கி போகிறது. இந்த சம்பவத்தை உண்மையாக நடந்த சம்பவமாக எழுதப்பட்ட செய்தி இது. இது ஷாம் தேசத்தில், சிரிய தேசத்தில் நடந்த சம்பவம். கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகிறது. அதற்கு பிறகு டாக்டரிடத்திலே போய் செக் பண்ணும் பொழுது அவர்களே திகைத்து போய்விடுகிறார்கள், உங்களுக்கு எப்படி இப்படி ஆனது என்று.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த வியாதியிலிருந்து நீங்கள் சுகம் அடைவீர்கள் என்று எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்தான். தர்மத்தை கொண்டு சதக்காவை கொண்டு ஷிஃபாவை கொடுத்தான். ஆனால் இன்று சதக்கா செய்கிற பழக்கம் குறைந்து போய்விட்டது. ஜக்காத் என்றால் அது ரமதானில் கொடுக்கப்பட வேண்டும், ரமதானில் மட்டும்தான் ஜக்காத். ஜக்காத் கடமையானவர்கள் கூட ரமதானில் மட்டும் கொடுத்தாச்சு, ஜக்காத்து கொடுத்து முடிச்சாச்சு, அதோடு எங்களுடைய கடமை முடிஞ்சு போச்சு என்று நினைக்கக்கூடிய சிந்தனை இல்லை. காலமெல்லாம் தர்மம் செய்ய வேண்டும். சதக்கா செய்வதை எங்களுடைய ஆயுள் காலத்தினுடைய நட பழக்க வழக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். சதக்காவுக்காக வேண்டியே வெளியேறி செல்ல வேண்டும். போகிற இடத்தில் சதக்கா செய்வது வேறு விஷயம். பள்ளிவாசலுக்கு முன்னால், தர்காக்களுக்கு முன்னால், ஆஸ்பத்திரிக்கு முன்னால் எங்கு சென்றாலும் நீங்கள் யாசகர்களை பெற்றுக் கொள்வீர்கள். கிடைக்கிற இடத்தில் கிடைக்கிற சில்லறையை கொடுப்பதை விட சதக்காவுக்காக வெளியேறி செல்வது, நான் வெளியே செல்கிறேன், நான் எதற்காக செல்கிறேன், சதக்கா கொடுப்பதற்காக செல்கிறேன். அல்லாஹ்வுக்கு அது மிக பிடித்தமானது, அல்லாஹ்வுக்கு அது மிகவும் ஓப்பானது. எங்களுடைய சதக்காவுக்கு ஆக்கிரத்திலே பன்மடங்கா நன்மைகளை கொடுப்பான் என்பது மட்டுமல்ல, துன்யாவிலேயே எங்களை அறியாமலேயே எங்கள் நினைத்து பார்த்திராத விதத்திலேயே எங்களுக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான முசீபத்துகளை விட்டும் பாதுகாப்பான். அஸ்ஸதகத்து ரத்துல் பலா, சதக்கா இருக்கிறதே அது பலா முசீபத்தை விட்டும் முசீபத்துகளை விட்டும் தடுக்கக்கூடியது. நாங்கள் அறிந்திராத விதத்தில் அது நடக்கும். எங்களுக்கு ஏன் இப்படி எப்படி எப்படி நடந்தது என்கிற சிந்தனை கூட வராது. அப்படியான ஒரு நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு நிலை அல்லாஹ் தஆலா உருவாக்கி கொடுப்பான். இப்படியான பல நிகழ்ச்சிகள், அதாவது பல நிகழ்வுகள், பல சம்பவங்கள் தர்மங்களின் மூலமாகவே வியாதிகள் சிகிச்சையானது. இதே போன்றுதான் ஒரு சம்பவம் நடந்தது மிஸ்ரில், எகிப்தில். அவருக்கும் தாங்க முடியாத வியாதி, வெளியே சொல்ல முடியாத வியாதி, பல கஷ்டங்களை அனுபவிக்கிறார், பல மருத்துவங்களை செய்கிறார். எல்லா மருத்துவங்களை செய்து பார்த்தும் கூட அவர் கெய்ரோவில் இருந்து கொண்டு அவர் செய்கிற இந்த மருத்துவத்திற்கு எந்த விதத்திலும் அவருக்கு சிகிச்சை கிடைக்கவில்லை. கெய்ரோ பெரிய நகரம், ஆனாலும் கூட அவருடைய வியாதிக்கான சிகிச்சை கிடைக்கவில்லை. யதார்த்தமாக ஒரு நாள் ஒரு இறைச்சி கடைக்கு செல்கிறார். இறைச்சி கடைக்கு செல்லும் பொழுது இறைச்சி வாங்குவதற்காக சென்றிருக்கிறார். அந்த சமயத்திலே அந்த சமயத்தில் அவருக்கு முன்னால் அந்த கடையிலே ஒரு பெண்மணி கிடக்கக்கூடிய எலும்புகளை பெரு பொறுக்கிக் கொண்டிருக்கிறார். அதாவது இறைச்சி கடைக்கு எல்லோரும் இறைச்சி வாங்குவதற்காக வருவார்கள். கசாய் எதை வெட்டி தூர வீசி எறிந்திருப்பாரோ அதை எடுக்க வருகிறார். அதை எடுத்துக்கொண்டு பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள் அந்த பெண்மணி. இதை பார்த்துவிட்டு கடைக்காரரிடத்திலே கேட்கிறார், இவர் ஏன் இப்படி செய்கிறார், எதற்காக வேண்டி? அப்பொழுது அந்த பெண்மணி உடைய நிலையை அந்த கடைக்காரர் சொல்கிறார். அந்த பெண்மணி ஒரு விதவை, அவளுக்கு வருமானம் எதுவும் கிடையாது, கணவரும் இல்லை, பிள்ளைகள் உண்டு, பிள்ளைகளை பார்ப்பதற்கான வசதி வாய்ப்புகள் அந்த பெண்மணியிடத்தில் இல்லை. என்னுடைய பிள்ளைகளுடைய பசியை ஆற்றுவதற்கு வேறு வழி இல்லை, நாய்கள் கொத்தி செல்லக்கூடிய அந்த எலும்பு துண்டுகளை எடுத்துத்தான் என்னுடைய பிள்ளைகளுடைய பசியை ஆற்ற வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறேன் என்று அந்த பெண்மணி சொன்ன தகவலை சொல்லும் பொழுது இவர் சொன்னாராம், தினந்தோறும் அந்த பெண்மணிக்கு இறைச்சி கொடுங்கள், அதற்கான ஏற்பாட்டை நான் செய்கிறேன், தினந்தோறும் நான் கொடுக்கிறேன், அதற்கான பணத்தை நீங்கள் இறைச்சியை கொடுங்கள் என்று. அந்த பெண்மணிக்கு இறைச்சி கொடுக்கிறார், அதற்கான பணத்தை இவர் கொடுக்கிறார். இவருக்கு ஏற்பட்ட வியாதி கொஞ்ச நாளிலே ஒரு மாற்றத்தை கொடுத்தது. அவருக்கு இருந்த நிலை பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் அவர் இதை பற்றி யோசிக்கவே இல்லை. இப்படியான ஒரு முடிவெடுக்கும் பொழுது என்னுடைய வியாதி இதில் சுகமாகிவிடும் என்ற கற்பனை கூட வரவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அவருடைய நிலைமையிலே மாற்றம் ஏற்படுகிறது, மூச்சு திணறலிலே மாற்றம் ஏற்படுகிறது, நல்ல ஆரோக்கியமான நிலையை உணர்கிறார். மருத்துவர்களுக்கு செக்கப் போன பொழுது அவர்களும் ஆச்சரியப்பட்டார்கள், உங்களுடைய நிலை மாறிவிட்டது என்று. பைபாஸ் சர்ஜரி செய்தாக வேண்டிய நிர்பந்தம் என்கிற நிலையிலே அவர்களுக்கு ரிப்போர்ட்டை பார்க்கிறார்கள், ஆரோக்கியம் அடைந்திருக்கிறார். அப்பொழுது அவர் யோசித்து பார்க்கிறார், என்னுடைய நோய் சரியானது எப்பொழுதிலிருந்து ஆரம்பமானது? நான் அந்த விதவை பெண்மணிக்கு இறைச்சிக்கான பணத்தை கொடுப்பேன் என்று முடிவு செய்தேனே, அன்றிலிருந்து என்னுடைய வலி குறைய ஆரம்பித்தது என்பதை உணர்ந்து கொண்டார். அவர் எதிர் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் அல்லாஹு தஆலா அப்படியான ஒரு நிலையை உருவாக்கினான், அப்படியான ஒரு நிலையை உருவாக்கினான். சதக்காவின் மூலமாக நாம் நினைத்து பார்க்க முடியாத பெரிய பெரிய கஷ்டங்களை கூட அல்லாஹ்வால் நீக்கி வைக்க முடியும். எங்களுடைய வாழ்க்கையிலே கூட பல கஷ்டங்கள் சதக்காவின் மூலமாக நீங்கி போயிருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் பல சம்பவங்கள் நடந்திருக்கும். ஏனென்றால் எதுவெல்லாம் எங்களுக்கு கிடைத்ததோ அதை பற்றி நாங்கள் அதிகம் யோசிப்பது கிடையாது. அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருப்பான் நிறைய. நாங்கள் செய்த துவாக்களின் மூலமாக நிறைய துவாக்கள் கபூலாகி இருக்கும். நாங்கள் செய்த சதக்காவின் மூலமாக எங்களுடைய நிறைய தேவைகள் நிறைவேறி இருக்கும். எங்களுடைய நிறைய வியாதிகள் சுகமாகி இருக்கும். வியாதிகளே வராமல் போயிருக்கும். ஆனால் அதை பற்றி அதிகமாக யோசிக்க மாட்டோம். எந்த வியாதி இருக்கிறதோ, எந்த கஷ்டம் இருக்கிறதோ, ஏதாவது ஒரு துவா ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தால் அதைத்தான் காலமெல்லாம் யோசித்துக் கொண்டிருப்போம். என்னுடைய ரப்பு இந்த வியாதி எனக்கு ஷிஃபாவாக்கி கொடுத்தான், அது எதன் மூலமாக கொடுத்தான்? என்னுடைய ரப்பு என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி கொடுத்தானே, அது எதன் மூலமாக கொடுத்தான்? யோசித்து பார்த்தால் புரியும். எங்களுடைய எங்களையும் அறியாமல் நாங்கள் செய்த சதக்காவின் மூலமாக. சதக்கா என்பது நம்முடைய பழக்கத்தில் வர வேண்டிய ஒன்று. எல்லா சமயங்களிலும் எல்லா காலங்களிலும் கஷ்டப்பட்டவர்கள் நிறைய பேர் வாழ்கிறார்கள். எவ்வளவு சிரமத்தில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். நோயிலும் வியாதியிலும் அதை போன்று வறுமையிலும் பலவிதமான கஷ்டங்களில் இருக்கிறார்கள். எங்களால் முடிந்ததை ஒவ்வொரு நாளும் சதக்கா செய்யக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய சமூகத்திலே பல பேர் இப்படி இருக்கிறார்கள். சதக்கா செய்வதற்காக வெளியேறி செல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் சதக்கா செய்ய வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டை கொண்டவர்கள் பல பேர் உண்டு. எங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் அப்படியான ஒரு நடைமுறை வர வேண்டும். எங்கு இருக்கிறது இல்லை, இருக்கிறதை கொடுக்கும். நிறைய இருந்தால்தான் சதக்கா செய்யணும் இல்லை, கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் சதக்கா செய்வோம். நூறு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் கொடுக்கலாம். ஆயிரம் ரூபாய் வைத்திருப்பவர் நூறு ரூபாய் கொடுப்பார். நூறு ரூபாய் வைத்திருப்பவர் பத்து ரூபாய் கொடுக்கலாம். இல்லை ஒரு ரூபாய், ஆக குறைந்தது ஒரு ரூபாய் கொடுக்கலாம். அல்லாஹு தஆலா அதில் ஏராளமான பரக்கத்துகளை வைத்திருப்பான். எங்களுடைய பொருளாதாரத்திலும் பரக்கத்து வரும், எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களும் நீங்கி போய்விடும். பல சமயங்களிலே ஆஸ்பத்திரிக்கு போனால் டெஸ்டிலேயே நிறைய செலவாகும். நோயை கண்டுபிடிக்கிறதே பெரும்பாடாக இருக்கும். என்ன வியாதி இருக்குது இவருக்கு, எதனால இவருக்கு இந்த கஷ்டம், அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி நாம செய்கிற செக்கப்பும் டெஸ்டும் அதன் மூலமாக எந்த வியாதியும் இல்லை என்று கூட வரலாம். ஆனால் செலவாகி போகும், செலவாகி போகும். ஆ ஏகப்பட்ட செலவுகள் டெஸ்டிலே போகும். ஆனால் சதக்கா செய்வதற்காக ஒரு நூறு ரூபாய் கொடுப்பது என்றால் யோசிப்போம். ஆனால் எங்களுடைய மருத்துவ செக்கப்பில் ஏராளமான பணம் செலவாகி கொண்டிருக்கும். எங்களுடைய சதக்காவின் மூலமாக நல்லவர்கள் எழுதுவார்கள். எங்களுடைய சதக்காவின் மூலமாக மருத்துவர்களுக்கு எங்களுடைய நோயை காட்டிக் கொடுப்பார். இதுதான் உங்களுக்கு வியாதி, இதுல ஷிஃபா கிடைக்கும், இந்த மருந்து லேசா போயிடும். இல்லைன்னு சொன்னா நாங்க போவோம் மருத்துவர்கள்ட்ட, எங்களுடைய நோயை அவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதற்காக வேண்டி நிறைய செலவு செய்ய வேண்டும். தமிழகத்தில் ஒரு பெண்ணை பற்றி சொல்லுவார்கள். ஒரு பெண்மணிக்கு தலைவலி, ஒற்றை தலைவலி, ஒரு பக்கமாக தலை வலித்துக் கொண்டே இருக்கிறது. டாக்டரிடத்திலே சென்றார்கள். மருந்து சாப்பிட்டால் குணமாகவில்லை, மதுரைக்கு போங்கன்னு சொன்னாங்க. மதுரைக்கு போனாங்க. அங்கேயும் கொஞ்சம் மாற்றி கொடுப்பாங்க. ஏற்கனவே காட்டின ரிப்போர்ட்டை எல்லாம் கேட்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை எல்லாம் பார்த்துட்டு அந்த மாத்திரையில சரியாகலையா வேற மருந்து கொடுப்பாங்க. அதுலேயும் சரியாகலை, சென்னைக்கு போங்கன்னு சொன்னாங்க. சென்னைக்கு போன பிறகு அங்கேயும் மருத்துவம் பார்த்தாங்க. ஆனால் அங்கேயும் அந்த தலைவலி சரியாகவில்லை. அதற்கு பிறகு பெருநகரங்கள், பெருநகரங்கள் மட்டுமல்ல, நாடு விட்டு நாடு. அந்த பெண்மணி சொல்லுகிறார்கள், லண்டன் வரை சென்றால் ஒரு தலைவலிக்காக எத்தனை லட்சம் செலவழித்திருக்க வேண்டும். அவ்வளவு செலவழித்து ஆனாலும் அந்த தலைவலி ஷிஃபாவாகவில்லை, குணமடையவில்லை. நம்முடைய தலை விதியே இதுதான் என்று முடிவு செய்து கொண்டாள் அந்த பெண்மணி. அப்படியே மீண்டும் தன்னுடைய வீட்டுக்கு வந்து வேறு வழி இல்லை, என்னுடைய தலைவலியோடு வாழ்வதுதான் என்னுடைய நிலை என்கிற நிலைக்கு தள்ளப்படுகிறார். வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து கொஞ்ச நேரத்திற்கு சில நாட்களுக்கு பிறகு யதார்த்தமாக வரக்கூடிய காய்ச்சல், சாதாரண காய்ச்சல், காய்ச்சல் வந்துருச்சுன்னு டாக்டர்கிட்ட போறாங்க. எம்பிபிஎஸ் டாக்டர் தான், பெரிய படிப்பு படித்த டாக்டர் இல்லை, சாதாரண டாக்டர்கிட்ட காய்ச்சலுக்காக போய் மருந்து கேட்கிறார்கள். அப்போ காய்ச்சலுக்கு மருந்து கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொன்னார்களாம், எனக்கு ஒரு தலைவலி இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, நானும் பல நாடுகளுக்கு போய் சிகிச்சை செஞ்சு வந்துட்டு இருக்கிறேன், எனக்கு எந்த தலைவலி போகவே மாட்டேங்குது, நீங்களாவது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது மருந்து தெரிஞ்சால் சொல்லுங்க, அதனால என்னுடைய தலைவலி போனால் நல்லதாக இருக்குமேன்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த டாக்டர் சாதாரண எம்பிபிஎஸ் டாக்டர் தான், நல்லா பார்த்தாங்களாம், முகத்தை பார்த்து சொன்னாங்களா, மூக்கில் போட்டிருக்கிற மூக்குத்தியை கலட்டுங்க, மூக்குத்தி போட்டிருக்கீங்களா அதை கலட்டிருங்கன்னாங்க. மூக்குத்தியை கலட்டி வச்சாங்களா, தலைவலி எங்கே போச்சுட்டே தெரியாது.
தலைவலிக்கு ஒரு காரணமும் இல்லை, மூக்கில் இருந்த மூக்குத்தி, அதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு பெரிய திறமை தேவையில்லை, எங்களுடைய சதக்கா போதும். ஒரு டாக்டருக்கு எங்களுடைய நோயை அறிந்து கொள்வதற்கு இவ்வளவு செலவு செலவழித்தாச்சு, ஆனால் சுகமாகவில்லை, குணம் கிடைக்கவில்லை, எதுவுமே மருந்தே சாப்பிட வேண்டிய தேவையில்லை. அந்த மூக்குத்தியின் காரணமாக வந்த தலைவலி, அதை கலட்டி பாருங்கள். அவரும் ஒரு உத்தேசத்தின் அடிப்படையில் சொன்னார், அதை கலட்டி பாருங்கள் என்று கலட்டி பார்த்தார்கள், தலைவலியே போயே போச்சு. எப்படி போனது? டாக்டர்களுக்கு வியாதியை கண்டுபிடிக்க உறுதுணையாக இருப்பதும் பல சமயங்களில் சதக்காவின் மூலமாக, எங்களுடைய தர்மங்களின் மூலமாக எங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும் என்பது மட்டுமல்ல, எங்களுடைய கஷ்டங்களும் தீரும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னைக்கு சதக்காவுடைய நிலைப்பாடு குறைந்து போனதன் காரணமாக கஷ்டங்களை பற்றியே முறையிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதில் அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து சொன்னாராம், என் காலில் ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, காயம் ஏழு வருடங்களாக்கினார். ஏழு வருடங்களாக என் காலில் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நானும் இந்த எத்தனையோ மருந்துகளை சாப்பிட்டு பார்த்தேன், தடவி பார்த்தேன், எதிலேயுமே எனக்கு சிகிச்சை கிடைக்கவில்லை என்று சொன்னார்களாம். அதில் அப்துல்லா முபாரக் சொன்னாங்களாம், நீங்க மக்களுக்கு ரொம்ப தண்ணீர் தேவையில்லை இடத்துல போய் ஒரு கிணறு தோண்டுங்கன்னா, தண்ணீர் தேவையில்லை இடத்துல ஒரு கிணற்றை தோண்டுங்கள், அந்த கிணற்றிலே தண்ணீர் ஊறி வரும் பொழுது அங்கே என்பவுள் மாவு ஹுனாக்க ஒயும் சிக்குத்தம், அங்கே தண்ணீர் ஊறி வரும் பொழுது உங்களுடைய முழங்காலில் உள்ள ரத்தம் நின்று போய்விடும் என்று சொன்னார்கள். அதே போன்று செய்தார்களாம். பபரி அபிதான் ஒரு கிணற்றை தோண்டி ஏழைகளுக்காக சதக்கா செய்தார். ஏழு வருடமாக கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த வியாதி சுகமாகி விட்டது என்பது சரித்திரத்தில் எழுதுவார்கள். ஒரு தண்ணீர் தர்மத்தின் மூலமாக சாதாரண தண்ணீரை எடுத்து கொடுப்பது கூட அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய நமக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே எங்களுடைய பழக்க வழக்கமாக ஆக்க வேண்டும், தர்மத்தை பழக்கமாக ஆக்க வேண்டும். எங்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய சதக்காக்கள் அது கொஞ்சமாக இருந்தாலும் கூட எங்களுடைய நல்ல நீயத்தின் காரணமாக அல்லாஹ் உயர்ந்த தன்மைகளையும் உயர்ந்த நிலைப்பாட்டையும் அல்லாஹ் எங்களுக்கு துனியாவிலும் ஆக்கிரத்திலும் கொடுப்பான். எனவே அச்சம் தேவையில்லை. ஆனால் ஒட்டுமொத்தத்திலே இன்னைக்கு தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் மக்களை அச்சத்திலே வாழ வைக்க வேண்டும் என்கிற நிலைத்தான் பார்க்கிறோம். பாருங்கள், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடக்கக்கூடிய போர், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய போர், அது வெறும் இரு நாட்டுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய போர் அல்ல, பல நாடுகள் பின்னணியிலே இருக்கிறது. ஈரானுடைய அதிபர் கொல்லப்பட்டிருக்கிறார், விபத்தில் இறந்து விட்டதாக சொல்லப்பட்டாலும் கூட அதற்கு சதி காரணமாக இருக்கலாம் என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அப்படிப்பட்ட நிலையிலும் கூட ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி ஒரு அமெரிக்காவுக்கு எதிராக இருந்தவர். அவருக்கு எதிராக ஏதாவது சதி செய்யப்பட்டிருக்குமோ என்கிற சந்தேகமும் இருக்கத்தான் செய்கிறது. நம்முடைய தேசத்தில் கூட தமிழ்நாட்டிலே தேர்தல் பிரச்சாரத்தை கச்சத்தீவில் ஆரம்பித்தார்கள். இப்பொழுது நான் மனித பிறவி கிடையாது என்று சொல்லுகிற அளவுக்கு, கடவுளுடைய அவதாரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போய் நிற்கிறது. பதவி ஆசையில் மக்களை எப்படியாவது அவர்களுடைய கல்வை உள்ளத்தை ஒரு பதட்டத்திலே வைக்க வேண்டும். அதில் ஒன்றுதான் இந்த கோவேக்சினும். இன்று வேக்சின் மூலமாக என்ன ஒரு நேரத்திலே வேக்சின் போடாட்டி மூத்தா போயிடுவோமோ அப்படிங்கிற நிலையில பேச பேசிக் கொண்டிருந்தார்கள். கொரோனா வந்திருக்குது, வேக்சின் போட்டுருங்க, போடாட்டி அவ்வளோதான். இன்னைக்கு போட்டவங்க ஆஹா நாங்கள் வேக்சின் போட்டுட்டோமே என்னாகுமோ தெரியலையே, ஒரு பயம். என்றால் அது வந்து பின்ன பின் விளைவுகள் உண்டு, பக்க விளைவுகள் உண்டு. யார் அந்த மருந்தை கண்டுபிடித்தார்களோ வெளியிட்டார்களோ அவர்களே வாபஸ் வாங்குகிறார்கள் மருந்தை. இப்ப மருந்து செலுத்துறவங்க நிலைமை என்னவாகும் பாருங்க. கோடான கோடி மக்கள் செலுத்தி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட அச்சம் தேவையில்லை. எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சூழலிலும் இந்த அச்சத்தில் வைக்கப்பட்டிருக்கிற நிலை நாம் அச்சப்பட தேவையில்லை. எங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும் இருந்தால் முழுமையான ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதிலே நாம் செய்ய வேண்டியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று தாவு மர்தாக்கும் சதகா, உங்களுடைய நோயாளிகளை சதக்காவை கொண்டு மருந்து கொடுங்கள். அப்படி அந்த சதக்காக்களின் மூலமாக எங்களுடைய வியாதிகள் அகன்று போகும். எங்களுடைய பொருளாதாரத்தை நிறைய செலவு செய்வதை விட கொஞ்சமாக செய்கிற சதக்கா, நல்ல நீயத்தோடு கொடுக்கக்கூடிய சதக்கா எங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கும், எல்லா இன்பங்களையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. எங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையான ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்தருள்வானாக. எங்களுடைய சதக்காக்களை அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. நாங்கள் தினந்தோறும் சதக்கா செய்யக்கூடிய மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய மக்களாக எங்களை அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.